பூம்பொழில் சூழ் வேங்கடவா, உன்னுடைய ஆனந்த பவனமான வைகுண்டத்தையும் விட்டு, நித்திய முக்தர்களின் மங்களாசாசனத்தையும் விட்டு திருமலைக்கு வந்து சம்சாரிகளோட சம்சாரிகளா சில மணி நேரத்துக்குள்ள சுப்பிரபாதம், திருவாராதனம், சயனோத்சவம்னு இப்படி எல்லாத்தையும் முடிச்சுண்டு பாக்கி இருக்கிற நேரம் முழுக்க கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுண்டே நிற்கக்கூடிய தயாசாகரனே, உன்னை சரணமடைகிறேன் அப்படிங்கிறார் திருமங்கை ஆழ்வார். இவரையே சரணமடைகிறார். இவருடைய திருக்கரத்தை பார்த்தா தெரியும். மாம் ஏகம் சரணம் பிரஜன்னு தன்னுடைய வலது திருக்கரத்தை திருவடியை நோக்கி காண்பிச்சு ஸ்ரீ வெங்கடேஷ சரணம் சரணம் பிரபத்தியன்னு பெரிய திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தை ஒழிச்சு சொல்றார். என்ன சரணம் அடை, உன்னுடைய கஷ்டங்களை முழங்கால் அளவு பத்த அடிச்சுடுவேன்னு மற்றொரு திருக்கரத்தை முழங்கால் கிட்ட வச்சுட்டு இருக்கார். உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன்னு பாடினார் நம்மாழ்வார். அவர் மாதிரியே அவருக்கு போட்டியா இவரும் நாயேன் வந்தடைந்தேன் நல்கி என்னை ஆட்கொள் அப்படிங்கிறார். ஒரு நாயை போல உன் திருவடியை நக்கிண்டு நான் நிற்கிறேன், என்னை ஏத்துக்கோ அப்படிங்கிறார். இத்தனை நாளா தாயே தந்தையென்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோய்வாய்ப்பட்டு இருந்துட்டேன். சர்வ பந்துவும் ராமண்ணாதான்னு லக்ஷ்மணர் வந்தது போல நான் வரலையே. நான் ஆசைப்பட்டுட்டா மட்டும் நடக்குமா? என் திருவடியில் வந்து விழுன்னு நீ நினைச்சாதானே நான் வர முடியும். அப்போ சர்வ ஜகத்தே அனுகூலம் ஆயிடுமே. இப்போ உன்னை காண்பதோ ஒரு ஆசையினால் வந்திருக்கேன், வேறொரு ஆசை எனக்கு இல்லை. அந்நிய வஸ்து மேலே உள்ள அபிமானத்தை நீக்கி நீ ஒருவனே அப்படிங்கிற பிரீத்தியோடு நான் வந்திருக்கேன். அடியேனின் சரணாகதியை ஏத்துண்டு அடியேனை ஆட்கொள்ளணும்னு பாடுறார். தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோய் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் பூம்பொழில் சூழ் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கி என்னை ஆட்கொள் அப்படிங்கிறார். நாயிகா பாவத்திலையும் பல திவ்யக்ஷேத்திர பெருமாளையும் பாடியிருக்கார். ஆனால் திருவேங்கடமுடையான் கிட்ட நம்மாழ்வார் மாதிரியே இவரும் சரணாகதி பண்றார். ஏன் ஜீவர்களான நாமும் சரணாகதி பண்ணணும்னு எடுத்து காண்பிக்கிறார்கள் இவர்கள்.